சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பணைய கைதிகள் மூன்று பேரை இன்று விடுவிக்கும் hamas அமைப்பு, சவுதி நிலைப்பாட்டால் ஆடிப்போன அமெரிக்கா, ட்ரம்பை கைவிடும் இளவரசர், ஈரானுடனான உறவுகளுக்காக இந்தியா மீது தடை விதித்த ட்ரம்ப், ரஷ்யாவிற்காக ஒன்றிணையும் இரண்டு தீவிர முஸ்லீம் எதிரி நாடுகள் போன்ற அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலிய பணைய கைதிகள் மேலும் மூன்று பேரை hamas அமைப்பு இன்று விடுதலை செய்கிறது. இஸ்ரேல் hamas இடையே ஓராண்டாக நீடித்து வந்த போரானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் hamas தங்கள் வசம் இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டது. பணைய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலானது தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டது. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக ஆறு வாரங்களில் முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை விடுதலை செய்ய hamas ஒப்புக்கொண்டிருக்கிறது. முப்பத்தி மூன்று பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீனர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பேரை இஸ்ரேலானது விடுதலை செய்கிறது. பணைய கைதிகள் முப்பத்தி மூன்று பேரில் சிலர் உயிரிழந்துள்ளதாக hamas தெரிவித்திருக்கிறது. ஆறு வார போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற நிலையில் இதுவரை இஸ்ரேலிய பணைய கைதிகளில் பதிமூன்று பேரை hamas அமைப்பு விடுதலை செய்திருக்கிறது. அதற்கு ஈடாக தற்போது வரை முன்னூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேலானது விடுதலை செய்திருக்கிறது. இந்த நிலையில் தங்கள் பிடியில் இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் மூன்று பேரை hamas ஆயுத குழு இன்று விடுதலை செய்கிறது. அதன்படி Ohad Ben Ami, Eli Sarafi, Or Levy ஆகிய மூன்று பேரை இன்று விடுதலை செய்வதாக hamas அமைப்பு அறிவித்திருக்கிறது. இந்த மூன்று பேருக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீனர்களில் நூற்றி எண்பத்தி மூன்று பேரை இஸ்ரேல் விடுதலை செய்கிறது. இதற்கிடையே அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்த பிறகு மத்திய கிழக்கில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று பலரும் நம்பினார்கள். சவுதி அரேபியாவுடன் ட்ரம்பிற்கு நல்லுறவு இருக்கின்ற சூழலில் குறைந்தது சவுதி இஸ்ரேலிடையேயான பிரச்சனைகளாவது முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது அனைவருக்கும் அதிர்ச்சி தருகின்ற கருத்தை சவுதி கூறியிருக்கிறது. அதாவது மத்திய கிழக்கில் இஸ்ரேல் காசாவை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. காசா பகுதியில் வாழ்கின்ற மக்கள் தனியாக தங்களுக்கு பாலஸ்தீனம் என்ற நாடு வேண்டும் என்பதையே வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்கு மத்திய கிழக்கில் இருக்கின்ற இதர முஸ்லிம் நாடுகளும் ஆதரவளித்து வருகிறது. இருப்பினும் இஸ்ரேல் இதை ஏற்பதாக இல்லை. இதனால் எந்த ஒரு அரபு நாட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ராஜதந்திர ரீதியான உறவு இருப்பதில்லை. இதற்கிடையே அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்த பிறகு நிலைமை மாறலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதிலும் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானுக்கும் அதிபர் ட்ரம்பிற்கும் இடையே நல்லுறவு இருக்கின்ற நிலையில் அதை பயன்படுத்தி இஸ்ரேல் சவுதி இடையேயான உறவு சீராகும் என சொல்லப்பட்டது. இருப்பினும் இதை திட்டவட்டமாக மறுத்திருக்கின்ற சவுதி அரேபியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருந்த எல்லைகளை அடிப்படையாக கொண்டு ஒரு பாலஸ்தீன அரசை உருவாக்க வேண்டும் என்றும், அதே போல பாலஸ்தீனத்தை உருவாக்கும் வரை இஸ்ரேலுடன் எந்த ஒரு ராஜதந்திர உறவுகளையும் வைத்திருக்க மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது. சமீபத்தில் தான் அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்ப் சவுதிக்கு பாலஸ்தீன நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதில் முன்னுரிமை இல்லை என்று கூறியிருந்தார். ஆனால் அதற்கு நேர்மாறான கருத்தை இப்போது சவுதி அரேபியா திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. அதாவது பாலஸ்தீன விவகாரத்தில் ட்ரம்பை இளவரசர் பின் சல்மான் கைவிட்டு விட்டார் என்றே சொல்லலாம். அதில் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் சவுதியின் நிலைப்பாட்டை திட்டவட்டமாக விளக்கியிருக்கிறார். மேலும் பாலஸ்தீனர்களை அவர்களது நிலத்திலிருந்து வெளியேற்றுகின்ற எல்லாவிதமான முயற்சிகளையும் சவுதி அரேபியா எதிர்க்கும் என்றும் இந்த விவகாரத்தில் சமரசத்திற்கு வாய்ப்பில்லை என்றும் சவுதி தெரிவித்திருக்கிறது. இதுவரை பாலஸ்தீனத்தை எந்த ஒரு முக்கிய சர்வதேச அமைப்பும் உலக நாடுகளும் அங்கீகரிக்கவில்லை. எனவே இதற்கான நடைமுறையை விரிவுபடுத்துமாறு சவுதி அரேபியா உலக நாடுகளுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. பாலஸ்தீன விவகாரத்தில் முகமது பின் சல்மானினுடைய நிலைப்பாடு இதுதான் என்பதை அந்த நாட்டு அரசும் அமெரிக்காவிடம் தெரிவித்து விட்டதாகவே கூறப்படுகிறது. முன்னதாக காசா பிரச்சினை தொடர்பாக ட்ரம்ப் ஒரு புதிய தீர்வை முன்வைத்தார். அதாவது பாலஸ்தீனர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேறினால் அமெரிக்கா பாலஸ்தீனத்தை கைப்பற்றி அதை முன்னேற்றும் அப்படின்னு சொல்லி கூறியிருந்தார். இருப்பினும் சவுதி உள்ளிட்ட அனைத்து அரபு நாடுகளுமே ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பை ஏற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவுடன் அமெரிக்கா ஈரான் மீதான கட்டுப்பாட்டை தீவிரப்படுத்தியிருக்கிறது. ஈரான் மீது அதிகபட்ச அழுத்தம் கொடுக்கின்ற உத்தியின் கீழ் ஈரானுடனான இந்தியாவின் நட்பையும் ட்ரம்ப் நிர்வாகம் குறிவைக்க தொடங்கி இருக்கிறது. ஈரானின் சபஹார் துறைமுகத்தில் இந்தியாவிற்கு வழங்கப்பட்ட விலக்குகளை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா முடிவு செய்திருக்கின்ற நிலையில் தற்போது இந்தியாவின் மார்ஷல் கப்பல் மேலாண்மை நிறுவனம் மற்றும் ஒரு தனிநபர் மீதும் தடைகளை விதித்திருக்கிறது. சீனாவிற்கு எண்ணெய் விற்பனை செய்வதில் ஈரானுக்கு உதவியதாக இந்திய நிறுவனம் மீது அமெரிக்க கருவூலத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. இஸ்ரேலுடனான மோதலுக்கு பிறகு ஈரானிய அரசாங்கம் இப்போது அணுகுண்டுகளை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது குறித்து அமெரிக்கா கவலை கொண்டிருக்கிறது. இந்த காரணத்திற்காக ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானை கட்டுப்படுத்த விரும்புகிறது. பிப்ரவரி ஆறாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை, முழு சர்வதேச வலையமைப்பையும் குறிவைத்து அமெரிக்க கருவூலத்துறை இந்த புதிய தடைகளை அறிவித்திருக்கிறது. சீனாவுடனான பல மில்லியன் டாலர் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈரானுக்கு இந்திய நிறுவனம் உதவியதாக அமெரிக்கா கூறியது. முன்னதாக பிப்ரவரி நான்காம் தேதியன்று ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானுக்கு எதிராக அதிகபட்ச பொருளாதார அழுத்தத்தை உத்தரவிட்டது. இந்திய நிறுவனம் மற்றும் அதிகாரிகளுக்கு எதிரான இந்த சமீபத்திய நடவடிக்கை ட்ரம்பினுடைய அந்த உத்தரவின் ஒரு பகுதியாகும். இந்த அழுத்தங்கள் மூலம் ஈரானினுடைய செல்வாக்கை குறைப்பதை அமெரிக்கா நோக்கமாக கொண்டிருக்கிறது. அமெரிக்கா ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இந்த எண்ணெய் ஈரானினுடைய ராணுவ நிறுவனத்தால் அனுப்பப்படுவதாகவும் அது தடை செய்யப்பட்டதாகவும் கூறியது. இந்த தடையின் எல்லைக்குள் சீனா, இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸைச் சேர்ந்த பல நிறுவனங்கள் மற்றும் கப்பல்கள் அடங்கும். ஈரான் ஒவ்வொரு ஆண்டும் எண்ணெய் விற்பனை செய்வதன் மூலம் பில்லியன் கணக்கான டாலர்களை சம்பாதித்து வருவதாகவும் முழு பிராந்தியத்திலும் ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இந்த அமெரிக்க அறிக்கை கூறுகிறது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை தாக்கும் Hamas, ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுத்திகளுக்கு ஈரான் உதவி வருகிறது. வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் பினாமி நிறுவனங்களின் உதவியுடன் ஈரானிய நிறுவனம் இந்த எண்ணெயை விற்க முடியும். ஈரானிய அரசாங்கம் எண்ணெயிலிருந்து பணம் சம்பாதிப்பதன் மூலம் அதன் அணுசக்தி திட்டத்திற்கு நிதியளிப்பதாகவும் அதே நேரத்தில் ஏவுகணைகள் மற்றும் கொலையாளி ட்ரோன்களை உற்பத்தி செய்வதாகவும் அமெரிக்கா கூறியது. இவை அதன் பினாமி அமைப்புகளுக்கு வழங்கப்படுகின்றன. அமெரிக்காவின் ஒரு அறிக்கையில் இந்திய நிறுவனமான Marshal Ship Management Private Limited பல ஈரானிய கப்பல்களுக்கு பணியாளர்களை வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அவற்றில் சில தடைகளின் கீழ் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கை இந்தியாவிற்கு சிரமங்களை அதிகரிக்கக்கூடும் என்றே கூறப்படுகிறது. இறுதியாக புவிசார் அரசியல் உலகில் ஒவ்வொரு நாடும் அதன் சொந்த நலன்களுக்கு சேவை செய்ய தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலின் நண்பர் அஜர்பைஜான் தன்னுடைய தீவிர எதிரியான ஈரானுடன் ஒரு ரஷ்ய திட்டத்தில் இணைந்து பணியாற்ற ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் இப்போது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன. எரிவாயு விநியோக விலை குறித்து இப்போது விவாதங்கள் நடந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய எரிசக்தி அமைச்சர் செர்ஜி சிவிலியோவ் இந்த முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸின் அறிக்கையின்படி ரஷ்ய எரிசக்தி அமைச்சர் அஜர்பைஜானுக்கு செல்கின்ற வழியில் ஒரு எரிவாயு குழாய் பதிக்க நாங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். இப்போது பேச்சுவார்த்தைகளினுடைய இறுதிக்கட்டத்தில் இருக்கின்றோம். விலை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அளவு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. விலை எப்போதும் ஒரு வணிக பிரச்சனையாகும். மேலும் ஒரு சமரசத்தை காண வேண்டும். எனவே இரு தரப்பிலும் பணிக்குழுக்கள் உருவாக்கப்பட்டு விலை நிர்ணயம் செய்வதற்கான அணுகுமுறைகளை நிபுணர்கள் உருவாக்கி வருகிறார்கள் என்று கூறியதாக கூறப்படுகிறது. விலைக்கான அடிப்படை தீர்வு எண்ணெய் மற்றும் எரிவாயுவின் கலோரிபிக் மதிப்பை ஒரு குறிப்பிட்ட விகிதத்துடன் சமன் செய்வதாகும் என்றும் இதில் இரு தரப்பினருக்கும் இடையே இன்னும் வேறுபாடுகள் இருக்கின்றன என்றும் ரஷ்ய எரிசக்தி அமைச்சர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் ரஷ்ய எண்ணெய் நிறுவனமான ஹாப்ஸ்ட்ரோம் மற்றும் ஈரானின் அரசு எரிவாயு நிறுவனமான நேஷனல் ஈரானிய எரிவாயு நிறுவனம் ஒரு ஒப்பந்தத்தை எட்டியிருந்தன. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஈரானுக்கு ரஷ்ய எரிவாயுவை வழங்குவதற்கான ஒரு மூலோபாய ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது தவிர எரிசக்தி துறையில் மேலும் ஒத்துழைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலும் நிறுவனம் கையெழுத்திட்டது. இதற்கிடையில் இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு சிறிது நேரத்திலேயே ரஷ்யாவிலிருந்து காஸ்பியன் கடல் வழியாக ஈரானுக்கு தினமும் சுமார் முன்னூறு மில்லியன் கன மீட்டர் எரிவாயு வழங்கப்படும் என்று ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின் அடிப்படையில் ஈரான் அதன் பயன்பாட்டிற்கு பிறகு மீதமிருக்கின்ற அந்த எரிவாயுவை மற்ற நாடுகளுக்கும் விற்க முடியும். அறிக்கைகளின்படி இந்த ஒப்பந்தம் முப்பது ஆண்டுகளாக செய்யப்பட்டு ஈரானுக்கு ஆண்டுதோறும் சுமார் பத்து தொடக்கம் பன்னிரண்டு பில்லியன் டாலர்களை வழங்கும். ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு முக்கியமான புவிசார் அரசியல் நிகழ்வாகும். இந்த எரிவாயு குழாய் திட்டத்தின் நோக்கம் ஒரு மாற்று எரிசக்தி வழித்தடத்தை உருவாக்குவதாகும். இது தவிர எரிசக்தி துறையில் மேற்கத்திய நாடுகளின் மேலாதிக்கத்தை முடிவிற்கு கொண்டுவர பிரிக்ஸ் மற்றும் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு போன்ற தளங்களில் இதை கொண்டு வர வேண்டும். அமெரிக்க டாலரை சார்ந்திருப்பதை குறைக்க ஈரானும் ரஷ்யாவும் உள்ளூர் நாணயத்தில் வணிகத்தை முன்னெடுத்துச் செல்ல முயற்சிக்கின்றன. இந்த நிலையில் சியா முஸ்லிம் நாடாக இருந்தாலும் அஜர்பைஜான் இஸ்ரேலுடன் வலுவான உறவுகளை கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் கிறிஸ்தவர்களை பெரும்பான்மையாக கொண்ட நாடான ஆர்மீனியா ஈரானுடன் வலுவான உறவை கொண்டிருக்கிறது. நாகோர்னா ஹராபாக் மோதலின் போது ஆர்மீனியாவும் அஜர்பைஜானும் முரண்பட்ட போது ஈரான் நடுநிலை வகித்து மத்தியஸ்தம் செய்ய முயன்றது. இருப்பினும் உண்மையில் அது ஆர்மீனியாவிற்கு உதவி செய்ய வந்தது. ஈரானும் அஜர்பைஜானும் அண்டை நாடுகள் என்பதோடு எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. சமீபத்தில் ஈரானுக்கும் அஜர்பைஜானுக்கும் இடையே பதற்றங்கள் கணிசமாக அதிகரித்திருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அஜர்பைஜான் ஈரானிய எல்லைக்கு அருகில் பாகிஸ்தானுடன் ராணுவ பயிற்சிகளை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலியானது நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.